அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பாடம் 10 தொழிற்புரட்சி இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. நீராவி படகு போக்குவரத்து சேவையை நிறுவியவர் யார்? விடை ராபர்ட் ஃபுல்டன். 2. மான்செஸ்டர் நகரம் ஏன் ஜவுளி உற்பத்திக்கு உகந்த இடமாக கருதப்பட்டது? விடை குளிர்ச்சியான தட்பவெப்பநிலை. 3. தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை எலியாஸ் ஹோவே. 4. நீராவி இயந்திரத்தை பிரான்சில் அறிமுகம் செய்த குடும்பம் எது? விடை டி வெண்டல். 5. ஸ்லேட்டரை அமெரிக்க தொழிற்புரட்சியின் தந்தை என அழைத்தவர் யார்? இதற்கான விடை ஆண்ட்ரூ ஜாக்சன். 6. கீழ்காண்பனவற்றில் எது ஹே மார்க்கெட் நிகழ்ச்சியின் நினைவு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது? விடை உழைப்பாளர் தினம். 7. எங்கு ஜோல் வெரைன் சுங்க ஒன்றியம் உருவாக்கப்பட்டது? விடை ஜெர்மன். 8. பிரான்சில் முதல் மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்தவர் யார்? விடை அர்மான் பியூகாட். 9. எக்கண்டுபிடிப்பு பருத்தியிலிருந்து கொட்டைகளை பிரித்தது? விடை பஞ்சு கடைசல் இயந்திரம். 10. கீழ்காண்பவற்றில் எது இரும்பை உருவாக்குவதற்காக முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? விடை கரி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்பவும். 1. டேஸ் இங்கிலாந்தில் ஆடவர்க்கு வாக்குரிமை கோரியது. விடை சாசன இயக்க விதிகள். 2. டேஸ் உலகம் முழுவதும் சாலைகள் அமைக்கப்படும் முறையை மாற்றியமைத்தது. விடை ஜான் லவுடன் மெக் ஆடம். 3. விரைவாகவும் குறைந்த செலவிலும் எஃகை உற்பத்தி செய்யும் முறையை டேஸ் கண்டுபிடித்தார். விடை ஹென்றி பெசிமர். 4. விஞ்ஞான சோசலிசத்தை முன்வைத்தவர். விடை கார்ல் மார்க்ஸ் ஆவார். 5. ஜெர்மனியில் முதல் இரும்பு பாதை டேஸ் ஆண்டில் இயக்கப்பட்டது. டிசம்பர் 1835ஆம் ஆண்டில். அடுத்து சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். இதில் பாருங்க, இங்கிலாந்து சுரங்க முதலாளிகள் சுரங்கங்களுக்குள் நீர்க்கசிவு ஏற்படும் பிரச்சனையை மேற்கொண்டனர்னு இருக்கு. அடுத்து இவ்வேலையில் மனித உழைப்பை ஈடுபடுத்துவது குறைவான செலவுடையதாக இருக்கும். 3 பாருங்க, சுரங்கங்களிலிருந்து நீரை வெளியேற்றும் நீராவி இயந்திரத்தை நியூட்டன் கண்டுபிடித்தார். அடுத்து சுரங்கங்களிலிருந்து நிலக்கரியை பெற வேண்டுமானால் நீரை வெளியேற்றியாக வேண்டும். விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 மற்றும் 4 சரி. அடுத்து இரண்டாவது பாருங்க, இரண்டாவதுலேயும் 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது விடைனா இரண்டாவது விடை தான் சரி. ஜெர்மனியின் அரசியல் முறை தொழிற்புரட்சிக்கு குறிப்பிடத்தக்க முக்கிய சவாலாக அமைந்திருந்ததா சரி. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆப்ஷன் நம்மளுக்கு கொடுக்கல, 2 மற்றும் சரி அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கல. ஆனால் விடை வந்து 2 மற்றும் சரி தான் வரும். சரியா? அடுத்து 3 பாருங்க, கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று காரணம் இரண்டுமே தவறு. அடுத்து அடுத்து 4 பாருங்க, இதுலேயும் கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. விடை வந்து கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். சரியா? அடுத்து பாருங்க, பொறுத்துக. பென்ஸ் அப்படின்னா ஜெர்மனி, பாதுகாப்பு விளக்கு ஹம்பரி டேவி, 4 சக்கர வாகனம் அமெரிக்கா, மாபெரும் ரயில்வே ஊழியர் போராட்டம், சாரி 4 சக்கர வாகனம் வந்து லூயி ரெனால்ட், 4 மாபெரும் ரயில்வே ஊழியர் போராட்டம் தான் அமெரிக்கா, நிலக்கரி வயல் வந்து லங்காசையர். ஓகேவா? இதான் இதற்கான விடை. அடுத்து கீழ்காணும் கேள்விகளுக்கு சுருக்கமாக பதிலளிக்கவும். முதல் கேள்வி பாருங்க, தொழிற்புரட்சியின் போது இங்கிலாந்தில் தொழிலாளர்களின் வாழ்விடங்களின் நிலை எவ்வாறு இருந்தது? இதற்கான விடை வந்து பக்க எண் 144 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தொழிலாளர்கள்னு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் இருந்து நோய்கள் பரவின, இது வரலும் முதல் கேள்விக்கான விடையை நம்ம எழுதிக்கலாம். மொத்தம் வந்து 7 வரிகள் இருக்கு. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபிஃப்த் ரோமனில் முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, இங்கிலாந்தில் நகரமயமாதலுக்கு காரணங்களை கூறு. இதற்கான விடை வந்து பக்க எண் 144 தான் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. முதல் பாயிண்ட் வந்து தொழிற்புரட்சியின் வருகையை தொடர்ந்து உலகின் தொழிற்பட்டறையாக இங்கிலாந்து மாறியது. இரண்டாவது பாயிண்ட், வேளாண்மை உற்பத்தியில் பொதுவான வீழ்ச்சி காணப்பட்டது. இதனால் மக்கள் கிராமங்களிலிருந்து தொழில் நகரங்களை நோக்கி செல்ல தொடங்கினர். இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட் இது கீழே இருக்கு. 1840இல் 20 லட்சமாக இருந்த லண்டனின் மக்கள் தொகை 40 ஆண்டுகளில் 50 லட்சமாக உயர்ந்தது. ஐந்தாவது பாயிண்ட் இங்கே இருக்கு. உலகின் ஜவுளி உற்பத்தி தொழிலின் தலைநகரமாக மான்செஸ்டர் மாறியது. இது ஏராளமான மக்களை மான்செஸ்டர் நகரை நோக்கி ஈர்த்தது. அடுத்து 1771இல் 22,000 மக்கள் மட்டுமே வசித்த மந்தமான நகரமாகத்தான் மான்செஸ்டர் இருந்தது. இதே நகரம் அடுத்த 50 ஆண்டுகளில் 1,80,000 மக்கள் தொகை கொண்டதாக வளர்ந்தது. இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3 பாருங்க, ஹே மார்க்கெட் படுகொலை பற்றி குறிப்பு வரைக. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 148 இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க, சிகாகோவின் ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் இதுல இருந்து ஆரம்பிச்சு எழுதிக்கலாம். இங்க முன் வைத்துன்னு இருக்கா இல்லையா, அந்த 4 வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியா இங்க இருக்கு பாருங்க, அமைதியாக தொடங்கியதுல இருந்து கடைபிடிக்கப்படுகிறது வரலும் காப்பி பண்ணிக்கிங்க. ஃபிஃப்த் ரோமன்ல மூணாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க நான்காவது கேள்வி, லூயி ரெனால்ட் பற்றி நீங்கள் அறிந்தது என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 145 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, 1898 லூயி ரெனால்ட் இதுல இருந்து ஆரம்பிச்சு வாகனங்களை தயாரித்தாள். ஓகேவா? இந்த 6 வரிகளை எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை ஃபிஃப்த் ரோமன்ல நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க ஐந்தாவது, தொழிற்புரட்சியின் இரு முக்கிய விளைவுகளை கோடிட்டு காட்டுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 143 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கிலாந்து நாட்டில் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வரலும் உருவாக்கின வரலும் ஐந்தாவது கேள்விக்கான விடை.
அடுத்து பாருங்க, விரிவான விடையளிக்கும். விரிவாக விடையளிக்கணும்னா முதல் கேள்வி பாருங்க, அமெரிக்காவில் இரண்டாவது தொழில் புரட்சி நடைபெற்றதற்கான காரணங்களை வரிசைப்படுத்துகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 147, 148 இருக்கு. இங்கே பாருங்க, பக்க எண் 147, 48 இருக்கு. சரியா? அமெரிக்காவின் தொழிற்புரட்சி, இரண்டாவது தொழில் புரட்சின்னு இருக்கா இல்லையா? உடல் உழைப்பிலிருந்து தொழில்நுட்பம், இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம். ஓகே, இரண்டாவது முதல் கேள்விக்கான விடை, சிக்ஸ்த் ரோமில் முதல் கேள்விக்கான விடை. இதுலேருந்து அப்படியே ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எது வரலும் எழுதுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், புகழ்ந்தார் வரலும். ஓகேவா? இது வரலும் எழுதிக்கிங்க முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க, இங்கிலாந்தின் தொழிற்புரட்சியினால் இந்தியாவில் ஏற்பட்ட விளைவுகள் யாவைன்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 148, 149 இருக்கு. பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், பக்க எண் 148 எடுத்தாச்சு. இதில் வந்து இந்தியாவின் தொழிற்புரட்சியின் தாக்கம்னு இருக்குது. இது கீழே 18ஆம் நூற்றாண்டின்னு இருக்குல்ல, இதில் இருந்து ஆரம்பித்து அறியப்பட்டிருந்தது வரலும் முதல் பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து இங்கிலாந்தில் ஆரம்பித்து இயற்றப்பட்டது வரலும் இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு ஜான் கே இதில் இருந்து ஆரம்பித்து வளர்ச்சி அடைந்தன வரலும் மூன்றாவது பாயிண்ட் எழுதிக்கலாம். அடுத்து நான்காவது வங்கத்தை சேர்ந்ததுலேருந்து ஆளாயினர், இது வரலும் நான்காவது பாயிண்ட்டு. அடுத்து இங்கிலாந்தின் இதில் இருந்து ஆரம்பித்து இங்கே இரண்டு வரிகள் சாகுபடி வரையில் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், செய்ய வற்புறுத்தினர் வரலும் ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டு கைத்தறியில் நெய்யப்பட்ட இதில் இருந்து ஆரம்பித்து மாறியது வரலும் இந்த ஐந்து இதும் சரியா ஐந்து வரிகள் எழுதிக்கலாம். அடுத்து டாக்கா மஸ்லின் இதில் இருந்து படிப்படியாக சரிந்தது வரலும் எழுதிக்கலாம். அடுத்து பிரிட்டன் துணி இதில் இருந்து ஆரம்பித்து வழியற்றவர்களாகினர் இது வரலும். ஓகேவா? அடுத்து இந்த பக்கத்தில் பாருங்கள், எங்கிட்ட லட்சக்கணக்கான இந்திய விவசாயிகளும் இதில் இருந்து ஆரம்பித்து கூலிகளாய் வாழ நேர்த்தது, இது வரலும் எழுதிக்கிங்க. இரண்டாவது டீட்டெயிலுக்கான விடை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.